இப்போ கரெக்டாக வந்து டைம் வந்து பத்தரை ஆச்சு. இங்கே பார்த்துக்கோங்க, இந்நேரத்தில் நான் ரோட்டில் வரேன். ஏகப்பட்ட மாடு பாரதி நகர்ல இருந்து ஈசிஆர் முடிய மொத்தம் மூணு ஸ்டாப்லையும் ரோட்டு ஓரத்துல இங்க பாருங்க, அப்படியே கவர் பண்ணிக்காங்க. ரோட்டு ஓரத்துலையும் நடுவுலையும் மாடு இந்த மாதிரி படுத்து கிடக்கு. இது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன்னா, நைட்ல நிறைய பேர் டிராவல் பண்ணுவீங்க, கவனமா பார்த்து மெதுவாவே வாங்க. சாலை ஓரத்துலையும் நடுவுலையும் மாடு ரொம்ப படுத்து கிடக்கு. அதனால நீங்க தான் சேஃபா வரணும். ஒரு சில நேரத்துல லைட் எதுவும் இருக்காது, அதனால கவனமா மாடு மிரண்டு வண்டிக்குள்ள வந்து விழுக வாய்ப்பு இருக்கு. அதனால சேஃபா வாங்க. இன்னொன்னு, இப்ப மக்களே கவனமா வந்தாலுமே மாடு இந்த மாதிரி இருக்கிறத கவனிக்காம வந்து ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது. அதனால பார்த்து சேஃபா பைக்ல போற பார்த்து போங்க. இப்ப மாடை வந்து நம்ம ரோட்டு ஓரத்துலயே அங்கிட்டு விரட்டி விட்டுருவோம். ஏன்னா பயமா இருக்கு. ஏன்னா நான் வரும்போதுமே மாடு வந்து ஜஸ்ட் மிஸ்ல தான் நான் வளைஞ்சேன். ஒரு நக்கா லைட் இல்ல, சரியா கவனிக்கல. அதனால வந்து இங்க பாருங்க, பைக்ல போகும்போது ரொம்ப சேஃபா போங்க. இதை வந்து நான் மறுபடியும் அழுத்தி அழுத்தி சொல்றேன், ரோட்டு ஓரத்துல ரொம்ப மாடுகள் இருக்கு. நம்ம மாடுகளை குறை சொல்ல வேணாம், நம்ம பார்த்து சேஃபா போறது நல்லது. சோ.